நெருங்கும் ஜல்லிக்கட்டு போட்டி, களத்திற்கு தயாராகும் வீரர்களும் ஜல்லிக்கட்டு காளைகளும். இது பற்றி ஒரு செய்தி தொகுப்பை விரிவாக பார்க்கலாம்.
தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் திருநாளில் ஜல்லிக்கட்டு இல்லை என்றால் முழுமை பெறாது. தென் மாவட்டங்களில் பொங்கல் திருநாளையொட்டி ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் மதுரை மாவட்டத்தில் 16ஆம் தேதி பாலமேடு ஜல்லிக்கட்டும் 17ஆம் தேதி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டும் நடைபெறவுள்ளது.
பெரிய மாடு பிடிவாரு, மாடு பிடிவாரு.
இதனால் அலங்காநல்லூர் பாலமேடு ஜல்லிக்கட்டு நடைபெறும் வாடிவாசல், விளையாடும் ஆடுகளம், பார்வையாளர்கள் மாடம், காளைகள் சேகரிக்கும் இடம் ஆகிய இடங்களை தயார்படுத்தும் பணிகளை விழா கமிட்டியினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் அலங்காநல்லூர், பாலமேடு, வாடிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் உரிமையாளர்கள் தங்கள் காளைகளை ஜல்லிக்கட்டுக்காக ஆர்வத்துடன் தயார்படுத்தி வருகின்றனர்.
மாட்டை வந்து வீட்டில் பெத்த பிள்ளையாத்த வளர்க்குறோம். மாட்டுக்கு அடர் தீனி, பாசிப்பயிறு தூசி, உளுந்தந்தூசி, பருத்தி விதை, நாட்டுக்கோழி முட்டை, அது நீச்சல் போடுவோம். வாரத்தில் ஒரு நீச்சல் போடுவோம். எங்களுக்கு அங்கே வந்து ஜல்லிக்கட்டு வந்தாவே எங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தம், வீட்டு விசேஷம் வந்த மாதிரி எங்களுக்கு. அதுக்கு வந்து உளுந்தந்தூசி, பாசிப்பயிறு, பருத்தி கொட்டை, ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு 2 கிலோ வைக்கிற ஊற வச்சு நைட்டு 8 மணிக்கு வைப்பேங்க. காலைல பூரா கள்ளக்கொடி டெய்லி மேய்ச்சல் விடுவோம். நீச்சல் பயிற்சி, மண்ணு குத்தும் பயிற்சி எல்லாமே நடத்திக்கிறோங்க.
இதற்காக காளை உரிமையாளர்கள் தங்கள் காளைகளுக்கு பச்சரிசி, தேங்காய், வெல்லம், பருத்தி விதை உள்ளிட்ட சத்தான உணவுகள் கொடுத்தும் நீச்சல், மண் முட்டுவது, நடைப்பயிற்சி, உரிப்பாய்ச்சுதல் போன்ற பல்வேறு பயிற்சிகளும் அளித்து வருகின்றனர்.
ஜல்லிக்கட்டுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே மாடுகளை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவான். மித்தவங்க எப்படி 2 வாரங்களா என்னன்னு தெரியாது. நான் கரெக்டாக வார வாரம் நீச்சல் போட்டுருவேன். 7 வகை தீவனம் வைப்பேன். கரெக்டாக உடம்பு டெம்பருக்கு, உடம்பு ஏற்றுறதுக்கு நடைக்கு ஒரு 2 கிலோமீட்ரு 3 கிலோமீட்ரு ரெகுலராக அந்த ஒரு மாதத்தில் பிடிப்பேன். மாடு எவ்வளோக்குள்ள தீவனம் வச்சு நடைக்கு பிடிக்கிறோமோ அவ்வளோக்குள்ள மாடு டெம்பராக இருக்கும். மண்ணு குத்த விடுவான். அது எங்கெங்கே மண் இருக்கோ குளிப்பாட்ட போகும்போது நல்லா அதை குத்த விட்டுட்டு அந்த கொம்புலாம் கூசாமல் இருக்கிறதுக்காக மண்ணு குத்து விடுறது. நடைக்கு பிடிக்கும்போது கால் கொஞ்சம் டெம்பர் கிடைக்கும். நான் வந்து குச்சி புண்ணாக்கு, துவரந்தூசி, உளுந்தந்தூசி, பாசி தூசி, கருக்கா தவிடு, கோதுமை தவிடு, மக்காச்சோள மாவு, இந்த ஏழையும் போட்டு மொத்தமாக வாங்கி குழப்பிடுவேன். குழப்பி ஒரு நாளைக்கு காலைல 2 படி, சாயந்தரம் 2 படி, 2 நேரம் தீவனம் வைப்பேன்.
ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கு கொம்பிலும் கழுத்திலும் கட்டுவதற்கு தேவையான சலங்கையும் வண்ண கயிறுகளையும் தயார் செய்து வருகின்றனர். மேலும் மாடுபிடி வீரர்களும் இறைச்சி உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகள், பேரிச்சம்பழம், கொண்டைக்கடலை, வேர்க்கடலை உள்ளிட்ட சத்தான உணவுகளை சாப்பிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி ஓட்டம், நடைப்பயிற்சி, நீச்சல், தண்டால், கபடி உள்ளிட்ட பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
மார்கழி 1லேருந்து சுத்தபத்தமாக இருப்போம். எங்கேயும் யாருக்கிட்டையும் தண்ணி புழங்க மாட்டோம். நான் மாப்பிள்ளை தம்பி எல்லா பேர்த்தையும் என்ன புதுவாடிக்கு கூட்டி போய் பழக்க போகிறோம். பிடிச்சி எங்களை மாதிரியே வரட்டும்ட்டு இருக்கோம். வாடியிலேருந்து தும்முலை கட்டி ஒரு 5 மீட்ரு இருக்கும் எல்லைக்கோடு. அந்த எல்லைக்கோடு முடிய போகணும் சார். இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கோம் எங்கள் பயல்களுக்கும். மாடு நல்லா இறுக்கி தும்முல்ல கட்டணும். வாழை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது சார்.
மேலும் ஜல்லிக்கட்டில் அதிகமான காளைகளையும் வீரர்களையும் அனுமதிக்க வேண்டும் என்றும், முறையாக வருபவர்களுக்கு டோக்கன் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.